இது எல்லாம் முடிஞ்ச உடம்பு சொந்த உப்பு உப்பும் பால சேர்க்க மாட்டேங்க ஆனா ஒரு காலத்தை சேர்ந்துச்சு உங்களுக்கு தெரியுமா பாலாறு தேனாறு பாலாறு ஓடிச்சிடல அப்ப உப்பு இருந்து பாலாறு ஒரு காலத்துல ஓடிச்சா அப்ப உப்பு பாலா சேர்ந்து ஒரு காலத்துல ஆறு வந்து பாலாறு அந்த பாலாறு ஓடி பாலாறு செல்லுமா பாத்தியமா நீங்க சொன்னாங்க ஒரு காலத்துல திருப்பாலம் கடல் பாலம் கடல் இருந்த ஒரு காலத்துல அப்ப கடலோட உப்புமரல் இருந்திருக்கு உக்கும்பாலும் கர்மத்தை வைக்க உக்கும் சேர்த்துன்னு சொன்ன புரியுது இந்த பரிகாரத்தை பண்ணி இந்த தோஷம் எல்லாம் கழிச்சுட்டீங்கன்னா அந்த பூஜை பண்ணி கை எல்லாம் எல்லா புகத்த எல்லாம் போட்டு தேய்ச்சி நல்ல வீட்டில் வந்து குளிச்சுட்டு காலையில் காலையில் ஒரு ஒரு ஏழு நாளைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா இந்த உடம்பு நம்மளுக்காக குடிக்க சந்தேகமா அப்போ இது வீட்லையும் இந்த பரிகாரம் கிடைச்சா எப்படி நல்லா இருக்கான்னு சொல்றேன் எப்படி தேவி கடவு குடிச்சிருந்தா இந்த பரிகாரம் ஒன்னும் கிடைச்சிட்டு சொல்றேன்

ஆசிரியர் என்னோட மகன் தரவில்லை இல்லையா இதுல எந்த விதமான ஆதாரத்தை உள்ள கொண்டு போறாங்க என்ன நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ அதை அப்படியே கொண்டு போறோம் இதுதான் பிரபல நாளைக்கு அடைந்த சந்ததிகள்

सुबह आना पड़ता है क्योंकि सुबह जब नसीन से रोशनी सोले में है कार से पड़ा मंडा ले लो राजन आर मुद्रा में डालने वाले दिये रहम आलेखनी जांची ये नहीं माँ ना आरी कैसे सोले में है मुख्य एजेंट बोल रहा है तो परियोजना कारा बोल कोड पर लगती है एंटी सोले मुड़ी है बिल्कुल नहीं दिखना हूँ � டேஸ்ட் சட்டை நம்மளுக்கு ஒரு நல்ல முடி கண்ணு இல்லாமல் கடவுள் இத்தனை நடந்து போகிறதுக்கு கார் வருது மாலை மரத்து வருது பிள்ளைகள் இருக்காங்க சாப்பாடு முன்னாடி கிடைக்குது தண்ணி கிடைக்குது நினைச்ச நேரம் டீ கிடைக்குது இவ்வளவும் கடவுள் பிரபஞ்சம் கொடுத்துருக்கு கொடுத்ததற்கே ரெண்டு சொல்ல முடிய இதை அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சு இவ்வளவு நான் கொடுத்திருக்கேன் இன்னொரு மனசு பூசிய புரியுதுங்களா அப்ப இருப்பதே போதும் உடனே சொன்னேன் கூடமா நடந்து விட்டா அவரை பார்த்து நீங்க தவற எடுத்துக்காதீங்க அவனுடைய கரும வழி என்னமோ அவர் அப்படி நடந்து போகும்போது கால் மூலம் அதே கைகளை நம்ம பாருங்க நம்ம முடிக்கிறதுனால நம்ம காலம் அவர்களுடைய நல்லா இருக்குது அதுக்கு எழுதிக்காகவே கடவுளை அவங்க

அந்த ஜோதி வந்து அவங்க ஜோதி உருமா நம்ம கோயில்கள் வந்து நம்ம ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சா அந்த ஞானம் அந்த நேரம் என்ன தோணுதோ அதை சொல்றத ஜோசியம் உங்க கிட்டத்துக்கு என்ன வருதோ அந்த மக்களுக்கும் சேர போகுது அப்ப நம்ம தினவா சொல்லணும் அது கொஞ்ச ஏற்பட்ட அப்போ இந்த தர்ம பைய உங்க வீட்டுல முதல் நம்ம ஜோசியா இருக்கிறவங்க முதல் நம்மதான் பண்ணணும் நம்ம பண்ணா நம்ம சந்ததியை பண்ணுவாங்க

ஜப்பாது பண்ணி எல்லாம் பூசி நம்ம எப்பவுமே நறுமணமா இருந்தா நம்ம ஜாதகத்துல எப்போதுமே நீங்க திருமணமா வாழா சொல்லியிருக்காங்க திருமணம் ஆனா சந்தோஷமோ அது எல்லாரும் திருமணமா ஆழும் அப்போ இந்த தோஷங்கள் எல்லாம் சொத்து படுத்துனா இது நம்ம நல்லா இருக்கா அந்த காலத்துல இருந்தாலும் இவ்வளவு இருக்காங்க அப்படியே சந்தானம் ஊசிக்குவாங்க நல்ல காயும்னா உருல சந்தனமா ஆகல சந்தனம் உருவில கல்யாணம் பாங்க அதை பார்த்தாலே கல்யாணம் கொஞ்ச நாள் நீங்க வாழணும் அப்படி வாழ்க்க பாருங்க நமக்கு நம்மளே தமிழ் இருக்கும் இல்லையா நமக்கு நம்மளே நல்லா இருக்க நல்லா இருக்கும் என்னங்க அவங்க வந்து அந்த நாம் செய்த வாழ்க்கை சரியில்லை ஒரு ஸ்டெப் யோசிக்கிறது முன்னேறதுக்கு என்ன வழிகளும் நாம ஒரு காப்பாற்றுறதுக்கு என்ன வழிப்படுத்த வேண்டியதான இந்த வாழ்க்கை சரியிலையும் நீங்க நினைச்சு நினைக்கிறேன் சரியிலையும் அவங்க எல்லாம் வந்து முப்படி கழிச்சு ஏன் வாழ்க்கை சரியாக இருந்தா நம்மளோட கர்மம் தொடராது தண்டனை அனுபவ ஒருத்தர் பத்து லட்சம் கடந்த ஒருத்தர் பண்ணி ஆகிட்டா இந்த கடன் அவருக்கு அவரோட கடன் இந்த கடலை வம்சம் வழங்கி முடிஞ்சா இது கருமாவது மாடா கார்டான் ஒரு மாடு வாங்கி போட்டுப்பாங்க போட்டுப்பாங்க கடவுள் அந்த கடல் பத்து லட்சம் மாடு அதுக்கப்புறம் மானு

இந்த உருவங்களுக்காக ஆன்மீக பயணத்துல நம்மளால என்ன வைக்க முடியுமோ அதை விதச்சுட்டு போலாம் அடுத்த சந்தோஷ அறுவடை கண்டிப்பா இந்த காலத்துல நமக்கு நம்ம வயசு இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது நம்மளுடைய உடம்பையும் தான் சொல்ல முடியாது அதுக்குள்ள ஒரு நூறு நம்ம அவங்களோட புண்ணியத்தை நம்ம தேடி அவங்க இருந்து நம்மளுக்கு சேகரிச்சு இதெல்லாம் பண்ணுங்க அது மிக அப்போ இந்த கர்மவழி பரிகாரம் ஒவ்வொருத்தருக்கும் நீங்க இதை எழுதி மஞ்சளை எழுதி கொடுத்து ஒரு வாங்கிட்டு செய்யுங்க ரொம்ப அவங்களுக்கும் புண்ணியம் உங்களுக்கும் ஒரு சும்மா செய்யாதீங்க கஷ்டப்பட்டு தெரிஞ்சுட்டு போனாங்க அது வந்து தட்சணை வாங்கிட்டு செய்யணும் அப்போ தான் பழிக்கும் இங்கே கிடைக்கிற விஷயத்த இது பொதும நம்ம கொடுத்தோம் ஆனால் மக்களுக்கு எளிமையான பரிகாரம் கொஞ்சமாக வாங்கி அவங்களுக்கு கருமா போகிறது பரிகாரத்துக்கு எழுதி எழுதி கொடுக்கும்போது கலவுகளை நல்லா வச்சுக்கலாம் எப்படி வந்துச்சு பரிகாரங்களாம்

இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் நிறைய எடுக்கிறேன் அந்த சேனலில் போட்டுருக்கேன் சும்மா இருக்கும்போது அப்படியே நீங்கள் போட்டுவிட்டு ஒரு வேலை செய்யுங்க என்னை பார்த்து நீங்கள் கேட்குறதே இல்லை ரொம்ப குறைமணியாக இதை வந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் கேட்டுட்டு இது ஒரு வேலை செய்யலாம் அதில் கொடுத்துக்கிற பரிகாரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வீடியோ போட்டுருக்கேன் இன்னும் ரெண்டு வீடியோ போட்டால் ஆயிரம் பதிவு கொடுத்துருக்கேன்